அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது iraiyanar agaporul. அதாவது iraiyanar agaporul என்கின்ற நூலை பற்றி மட்டுமே காண இருக்கின்றோம். இயற்றியவர் யார், எந்த காலம், எதற்கடுத்து தோன்றிய நூல், தோன்றிய வரலாறு முதலான கருத்துக்களை எல்லாம் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். iraiyanar agaporul. இந்த நூலினுடைய வேறு பெயர் களவியல்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியத்துக்கு பின்னர் தோன்றிய நூல். இயற்றியவர் இறையனார். இந்த நூலின் உரையானது மதுரை ஆலவாய் சோமசுந்தர கடவுள் என்று இறையனாரை குறிப்பிடுகின்றது. களவியல் என்பது சிறப்பினால் பெற்ற பெயர் என்றும், களவு கற்பு என்னும் கைகோள் இரண்டனுள். கைகோள்னு என்ன அர்த்தம்? ஒழுக்கம்னு அர்த்தம். அப்போ களவொழுக்கம் கற்பொழுக்கம் ஆகிய இந்த இரண்டனுள் களவினை சிறப்புடைத்து என்று வேண்டும் இவ் ஆசிரியன். அதாவது களவை பற்றி சிறப்புடையதாக இந்த நூலை நாம் கூற வேண்டும் என்று இந்த நூல் ஆசிரியன் விரும்பி என்கின்ற பொருள். சரிங்களா? வேண்டும் இவ்வாசிரியன்னாக்கும் விரும்பின்னு அர்த்தம் சரிங்களா? என்றும் இந்நூலின் உரையாசிரியர் நக்கீரர் குறிப்பிடுகின்றார். நூல் தோன்றிய வரலாற்றை அக்காலத்து பாண்டியனும் சங்கத்தாரும் பொருள் இலக்கணம் பெறாது இடர்படுவாரை கண்டு ஆலவாயில் பெருமான் அடிகளால் வெளிப்படுத்தப்பட்டது என்று சுருக்கமாக கூறுகின்றது இந்த உரை. அப்ப பொருள் இலக்கணம் வந்து இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னன் இடர்பட்டானாம். அதனால் ஆலவாயில் பெருமான் அடிகளால் இந்த நூலானது இயற்றப்பட்டது. இந்த இயற்றப்பட்டது அப்படிங்கிறது தான் வெளிப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து இந்த நூலினுடைய அமைப்பு பிரிவுகள் 2. நல்லா கவனிங்க, அதிகாரங்கள் கிடையாது, பிரிவுகள் 2. களவு கற்பு. நூற்பாக்கள் 60. களவுல வந்து 33 நூற்பாக்கள், கற்பில் 27 நூற்பாக்கள், ஆக மொத்தம் 60 நூற்பாக்கள். ஒட்டக்கூத்தர் அமுத சூத்திரம் 60 சமய நூல் என்று குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ் காப்பு செயலில் பாராட்டுகின்றார். குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ். சரிங்களா? அப்ப பாருங்க, சிற்றிலக்கியத்துல காலகட்டத்துல இந்த நூலை பற்றி அவர் ஒரு குறிப்பு கொடுக்கிறார் பாருங்க. சரி, அடுத்து இறையனார் என்ற பெயர் நூல் தோன்றிய கதை பரப்பதற்கு காரணமாய் இருந்தது என்றும் கூறுவர். குறுந்தொகையில் இரண்டாம் பாடலான கொங்குதேர் வாழ்க்கை என்னும் பாடலை இயற்றியவர் இறையனார். அந்த இறையனாரையும் நக்கீரரையும் பாண்டிய மன்னனையும் இணைத்து தோன்றிய கதை போன்று இந்த நூலிற்கும் கூறப்படுகிறது. ஆமா, அது என்னங்கம்மா? அதாவது இறையனார் வந்து அந்த சபையில், பாண்டிய மன்னனுடைய சபையில் ஒரு புலவர் கொண்டு வந்து என்ன செய்றாரு, இறையனார் எழுதிய பாடலை, அதாவது கொங்குதேர் வாழ்க்கை அப்படிங்கிற பாடலை கொண்டு வந்து காட்டுகின்றார். அதுல பிழை இருக்கின்றது என்று அந்த சங்கத்தில் இருக்கின்ற நக்கீரர் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். அதன் பிற்பாடு இறையனாரே தோன்றி அதற்கு விளக்கம் தருவதாக இந்த கதை கூறப்படுகின்றது. சரிங்களா? அதே மாதிரியான கதை வந்து இங்கும் கூறப்படுகின்றது என்று கூறுகின்றார்கள். சரிங்களா? mu.vai.aravindan அவர்கள் தம்முடைய uraiyasiriyargal என்னும் நூலில் கூறுவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், இந்த நூல் தோன்றிய வரலாறு. அக்காலத்து பாண்டியனோடு 12 ஆண்டு வற்கடம் சென்றது. வற்கடம் அப்படின்னாக்கும் பஞ்சம்னு அர்த்தம். சரிங்களா? ஒவ்வொரு சொல்லையும் நல்லா கவனிங்க. செல்லவே பசி கடுகுதலும் அரசன் சிட்டரையெல்லாம் கூவி வம்மின் யான் உங்களை புறம் தரகில்லேன், என் தேயம் பெரிதும் வருந்துகின்றது, நீர் நுமக்கு அறிந்தவாறு புக்கு நாடு நாராயண ஞான்று என்னை உள்ளி வம்மின். ஒவ்வொரு சொல்லும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு. அவர் என்ன செய்றாரு, பாண்டிய மன்னன் பசி கடுகுதலும், அதாவது பஞ்சம், அதாவது நாட்டுல வந்து பஞ்சம் இருந்ததுனால பசி வந்து அந்த நோய் பெருகுது. அதனால அவர் என்ன செய்கின்றார், தன் நாட்டு மக்களை எல்லாம் கூவி வம்மின் இங்க வாங்க, யான் உங்களை புறந்தரகில்லேன், என்னால உங்களை காப்பாற்ற முடியவில்லை, என் தேயம் பெரிதும் வருந்துகின்றது. தேயம்னா நாடுன்னு அர்த்தம். இதற்காக என்னுடைய நாடு மிகவும் வருத்தப்படுகின்றது. நீ என் உமக்கு அறிந்தவாறு புக்கு, உங்களுக்கு என்ன தோன்றுதோ, எந்த நாட்டுக்கு போகணுமோ நீங்க அந்த நாட்டுக்கு போங்க. நாடு நாடாயின ஞான்று, இந்த நாடு எப்பொழுது ஒரு நாடு போன்று ஆகின்றதோ அப்பொழுது, ஞான்றுனாக்க அந்த சமயத்துலன்னு அர்த்தம். என்னை உள்ளி வம்மின், உள்ளி அப்படின்னாக்க என்னை நினைத்து கொண்டு வம்மின் இங்கே வாருங்கள். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க பாண்டிய மன்னன். சரிங்களா? என்றான். என அரசனை விடுத்து பாருங்க, என அப்ப என்று கூறிய அந்த பாண்டிய மன்னனுடைய கூற்றை ஒட்டி அரசனை விடுத்து எல்லாரும் போயின பின்றை கணக்கின்றி 12 ஆண்டு கழிந்தது. கழிந்த பின்னர் நாடு மலிய மழை பெய்தது. 12 ஆண்டு எப்படி போச்சுன்னே தெரியல, போயிற்று. அதன் பிற்பாடு பார்த்தோம்னால் நாடு வளம் பெறுவது அளவுக்கு மழையானது பெய்தது. பெய்த பின்னர் அரசன் இனி நாடு நாடாயிற்று, ஆகலின் நூல் வல்லாரை கொணர்க. அந்த காலத்துல வந்து மன்னர்கள் வந்து மக்களை போற்றினார்கள் என்றாலும் அவர்களும் சிறப்பாக புலவர்களை அவர்கள் போற்றினார்கள். அதனால் அவன் என்ன செய்யறான், சரி நாடு நாடாயிருச்சுப்பா, நீ என்ன செய்யுங்க, நூல் வல்லார், நூல் வல்லார்னாக்கும் நூல் இயற்றுகின்றவர்கள், அப்படிப்பட்ட அறிவுத்திறம் படைத்தவர்கள், அறிஞர்கள், அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு வாருங்கள் என்று எல்லா பக்கமும் ஆட்போக்க, ஆட்போக்கம்னா ஆளுங்களை எல்லாம் அனுப்ப.
எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் யாப்பதிகாரமும் வல்லாரை தலைப்பட்டு கொணர்ந்து பொருளதிகாரம் வல்லாரை எங்கும் தலைப்பட்டிலேன் என்று வந்தார். அதாவது அவன் போய் மக்களை எல்லாம் அனுப்புறான், அதன்படி அவங்க போய் கூட்டி கொண்டு வருகிறார்கள். அந்த வல்லார் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கோ எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் யாப்பதிகாரமும் ஏற்றுகின்ற அப்படிப்பட்ட அறிவுத்திறம் படைத்தவர்களை அவர்கள் கொண்டு வருகின்றார்கள். பொருளதிகாரம் வல்லாரை யாம் எங்கும் பார்க்கவில்லை, தலைப்பட்டிலேன், நாங்க யாரையும் பார்க்கல என்று வந்தார். அதாவது ஆளுகள் எல்லாம் வந்தாங்க. பாருங்களேன், வந்தார் நம்ம வந்து மரியாதைக்குரிய உயர்திணை சொல் ஒருமையில் பயன்படுத்துவோம். ஆனா அந்த காலத்துல இந்த சொல்லானது பாருங்க பன்மையில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? அடுத்து வர அரசனும் புடைப்படக்க அன்று. வர என்னக்கும் அந்த அனுப்பிய மக்களும் வந்து அதனை கூற, என்னை எழுத்தும் சொல்லும் யாப்பும் ஆராய்வது பொருளதிகாரத்தின் பொருட்டன்று, பொருளதிகாரம் பெறேமே எனில் இவை பெற்றும் பெற்றிலேன் என சொல்லா நிற்ப. மதுரை ஆலவாயில் அயல் நில கடவுள் சிந்திப்பான், என்னை பாவம் அரசர்க்கு கவர்ச்சி பெரிதாயிற்று, அது தானும் ஞானத்து உடையது ஆகலின் யாம் அதனை தீர்க்கற் பாலம் என்று இவ் 60 சூத்திரத்தையும் செய்து 3 செப்பி இதழ் அகத்தி எழுதி பீடத்தின் கீழ் இட்டான் என்று கூறுகின்றார் uraiyasiriyargal என்கின்ற நூலில் mu.vai.aravindan அவர்கள். சரிங்களா? இப்ப இதுக்கான பொருள் என்ன? அரசன் வந்து என்னை எழுத்தும் சொல்லும் யாப்பும் ஆராய்வது பொருளதிகாரத்தின் பொருட்டன்று, பொருளதிகாரம் பெறேமேயெனில் இவை பெற்றும் பெற்றிலேன் என சொல்லா நிற்ப. அப்போ அரசன் என்னது எழுத்து சொல்லு யாப்பு இதெல்லாம் வந்து பொருளதிகாரத்தை பொறுத்து தானப்ப ஆராய்வாங்க. பொருளதிகாரம் நான் பெறவில்லை ஏன்னா இதெல்லாம் நான் பெற்று என்ன பெறாத மாதிரி தானே என்று சொல்லா நிற்ப. நல்லா கவனிங்க, சொல்லா நிற்ப. நம்ம பார்த்துருக்கோம் இடைநிலையில ஆண் என்று அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆண் என்றுனா ப்ரெசன்ட் கண்டினியூஸ், நிகழ்கால இடைநிலை. அது பாருங்க, அந்த சொல்லாட்சி இருக்கு பார்த்தீங்களா அந்த காலகட்டத்துல. சரிங்களா? சொல்லா நிற்பனா அவன் சொல்லாம நின்று கொண்டிருந்தான் என்கின்ற பொருள் என்று கூறுவாராக. சரிங்களா? மதுரை ஆலவாயில் அயல் நிற கடவுள் சிந்திப்பான். உடனே என்ன செய்றாரு? ஆலவாயில் இருக்கின்ற கடவுள் வந்து யோசிக்கிறாரு, என்னை பாவம் அரசருக்கு கவர்ச்சி பெரிதாயிற்று, அதுதானும் ஞானத்து உடையதாகலின் யாம் அதனை தீர்க்கற் பாலம். எனவே அவர் என்ன செய்றாரு, என்ன அது பரவாயில்ல, அரசருக்கு வந்து இது பற்றிய கவலை பெரிதாயிற்று, நமக்கு அத்திறம் அதாவது அந்த அறிவுத்திறம் இருப்பதனால் நாம இந்த கவலையை தீர்த்து வைக்கலாம் என்று அவர் என்ன செய்கின்றார், இந்த 60 சூத்திரத்தையும் செய்து 3 செப்பிதழ், அதாவது செப்பேடுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 3 செப்பிதழ் எழுதி பீடத்தின் மேல அவர் வைக்கின்றார். சரிங்களா? இதுதான் இந்த நடந்த கதை.
சரிங்களாப்ப? அடுத்து முதல் நூல் சோமசுந்தர கடவுள் அருளியதாக கூறப்படும் இந்த நூலைத்தான் முதல் நூல் என்று உரை குறிப்பிடுகின்றது. இந்த உரை பற்றிய கருத்துக்கள்லாம் அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் நாம் பார்ப்போம்ப்பா. சரிங்களா? ஆனால் இந்த நூல் தொல்காப்பியத்தை பின்பற்றி அமைந்திருக்கின்றது. எப்படி பாருங்களேன், முதல் நூல் நம்ம சொல்றோம், ஆனா பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்தை பின்பற்றி தான் இந்த நூல் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? தொல்காப்பியம் தானே முதல் நூல், அப்ப இது வழிநூலாகத்தானே அமையுது என்று பொருள் இல்லைங்களா? தொல்காப்பிய கூறும் அகப்பொருள் இலக்கணத்தை சுருக்கமாக தெளிவாக எளிமையாக கூறுகின்றது இந்த நூல். எனவே இதனை தொல்காப்பியத்தின் வழிநூல் என்பது பொருந்தும் என்று mu.vai.aravindan அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்கப்பா. அப்போ இந்த பதிவு பார்த்தோம்னா இறையனார் அகப்பொருள் அப்படிங்கிற அந்த நூல் பற்றி மட்டும் அடிப்படை கருத்துக்கள், நூலின் வேறு பெயர் என்ன, அந்த நூலின் அமைப்பு என்ன, அந்த நூலை இயற்றியவையார், அதற்கான சான்றுகள் என்னென்ன, நூல் தோன்றிய வரலாறு என்ன என்பது பற்றியெல்லாம் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதற்கு அடுத்தடுத்து வருகின்ற பதிவில் இறையனார் அகப்பொருளில் அமைகின்ற அந்த நூற்பாக்கள் கூறுகின்ற கருத்துக்கள் என்னென்ன, உரை தருகின்ற கருத்துக்கள் என்னென்ன என்பது பற்றி நாம் காண்போம். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.